Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வந்து தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து போராட்டம் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதில் வந்து சீமானவர்கள் சென்னையில் வந்து மாவட்ட ஆட்சியர் இது பக்கத்தில் வந்து சீமானவர்கள் போராட்டம் நடத்தியிருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அது மட்டும் இல்லாமல் வேற எங்கெங்க போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். திருப்பூர் மாவட்டத்தில் மிக பெருசாக அந்த போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பேர் பேசியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் மிக பெருசாக நடந்திருக்கு இந்த போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய உறவுகள் வந்து கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெற செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளவு பேர் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. சீதாலட்சுமி அக்கா இந்த போராட்டத்தை தலைமை தாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் வந்து மிக பெருசாக இந்த போராட்டத்தை பண்ணியிருக்கும் போது வந்து நிறைய முஸ்லீம் உறவுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்து வந்திருந்தாங்க அப்படின்னா சொல்லலாம். ஜமாத் சார்பாக வந்து நன்றியினை வெளியே வந்து தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இந்த விஷயம் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். NTK Salem வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேனி மாவட்டத்தில் இந்த போராட்டம் நடந்திருந்தது. அங்க வந்து தென்னகம் விஷ்ணு அவர்கள் கலந்துக்கிட்டு பேசியிருந்தார் அப்படின்றதும் நல்ல விஷயமா இருந்துச்சு. நல்லா அங்கேயும் பெரிய போராட்டம் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதில் இங்கேயும் ஒரு இடத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருப்பத்தூர்ல வந்து மிக பெருசாக டென்ட் எல்லாம் அமைச்சு போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ரொம்ப ஈஸியாக இந்த போராட்டம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருப்பத்தூர் உறவுகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்பயுமே வந்து மிக பெருசாக நாம் தமிழர் கட்சி வந்து வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட பயங்கரமாக பிரஸ்லாம் கூப்பிட்டு மிக பெருசாக பண்ணியிருக்காங்க கன்னியாகுமரியில். அதுவும் மிக முக்கியமான இடத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. நாகர்கோயிலில் பண்ணியிருக்காங்க, மெயின் நாகர்கோயிலில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப ஏன்னா எல்லாருமே மிக முக்கியமான ஆட்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அங்கே இருக்காங்க. ஜெனிஃபர் இருக்காங்க, ஹிம்லர் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்லா இருந்துச்சு அந்த போராட்டமும் அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாட்டை திருமுருகன் வந்து மதுரையில் கலந்துக்கிட்டாரு அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. எனவே தமிழ்நாடு முழுக்க நடந்த இந்த போராட்டத்துக்கு கண்டிப்பாக அவங்க வந்து பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்க.